Video பார்க்குற எல்லாருக்குமே வணக்கம். தைப்பூசத்துக்கு ஒரு சிம்பிளான பிரசாதம் panchamirtham செய்து பார்க்கலாம். 5 பொருள் சேர்த்து செய்கிறதுனால தான் அதுக்கு பஞ்சாமிர்தம்ங்கிற பேர். நாட்டு வாழைப்பழத்தில் செய்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நாட்டு வாழைப்பழம் கிடைக்காதவங்க வேறு ஏதாவது வாழைப்பழம் சேர்த்துக்கோங்க. எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் இது மாதிரி நல்லா பழுத்திருக்கணும். நான் இன்றைக்கி 3 வாழைப்பழம் மட்டும் வச்சு செய்கிறேன். தோலை உரிச்சிட்டு இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சுக்கணும். இல்லைன்னா இது மாதிரி கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். 3 வாழைப்பழம் சேர்த்து panchamirtham செய்தால் 1 கப் அளவு தான் இருக்கும். 3 பேரிச்சம்பழம் அந்த சீடை எடுத்துட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வாழைப்பழத்தோடு சேர்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். இது மீடியமாக தான் இருக்கும் இனிப்பு. நல்ல இனிப்பாக வேணும்னா இன்னும் கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்க்குறேன். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கணும். இந்த நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி இந்த பழங்களோடு சேர்ந்து வரணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்கள்.